ஓகேவா? ஏதாவது ஒரு டூல்ஸ் கையில் வச்சுக்கங்க. ஜோத ஜோதிடம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு டூல்ஸ் கையில் வச்சுக்கணும். டூல்ஸ்னால் நான் ஸ்பேனரு சுற்றிலாம் கிடையாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏதாவது உங்களுக்கு தகுந்த மாதிரி எளிமையாக பலன் சொல்வதற்கு தேவையான காரணிகள், ஃபேக்டர்ஸ் கண்டிப்பாக தேவை. எதா எதுனாலும் கனெக்ட் ஆகும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்றுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன் சார். ரிஷப லக்னம், ஏழாம் பாவத்தில் புதன் சனி. நேற்றுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். ரிஷப லக்னம், ஏழாம் பாவத்தில் புதன் சனி. நல்லா கவனிங்க, தயவுசெய்து நோட் பண்ணிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். எல்லாரும் ஜோசியர் தானே. என்ன என்னாச்சு, அந்த கிளைண்ட்டுக்கிட்ட வந்து நான் ஒரே கேள்வி தான் கேட்டேன். ஜாதகருக்கு சனி மகாதசை நடக்குது, சரிங்களா? ஏழுல சனி, சனி புத்தி நடப்புல இருக்கு, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. சனி மகாதசை ஸ்டார்ட் ஆயிருக்கு, குரு மகாதசை முடிஞ்சிருக்கு. ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி பத்துல கூடுதலாக செவ்வாசாரம் வாங்கி உட்காந்துருக்கு. எண்பத்தி ஆறுல பிறந்த ஜாதகர், முப்பத்தி ஒன்பது வயது. ஏழுல சனி இருக்குதுன்றதுனால நம்ம ஜென்ரலாக என்ன செஞ்சிருவோம்னா, டக்குன்னு திருமணம் சார்ந்த கேள்வி அல்லது வாழ்க்கை சார்ந்த கேள்வி, மனைவி துணைவியார் சார்ந்த கேள்வி நம்ம எடுத்துருவோம் இல்லையா? நாமளும் அப்படி தான் எடுத்தோம், வேற வழி கிடையாது. ஏன்னா குரு தசை செவ்வாய் சாரத்துல இருந்து செவ்வாய் ஏழாம் அதிபதியாக இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஜாதகத்தில் பாதகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, இது தசாபுத்தியில் சொன்னது தான். அதே நேரத்தில் இன்னொரு மொபைலில் பக்கத்தில் ஜாமக்கோல் பிரசன்னம் எடுத்து வச்சுருக்கேன் சார். ஜாமக்கோல் பிரசன்னம் எப்படி ப்ளே பண்ணுதுன்னு பாருங்கள். புரிகிற மாதிரி இருக்குமான்னு தெரியல, இல்லை புரிஞ்சிருமான்னு தெரியல. உதயம் ஆருடம், சரிங்களா? இதை நீங்கள் க கற்பனை பண்ணிக்கங்க. இப்போ மணி வந்து மூணு மணி இருபது நிமிடம். என்ன லக்னம் போயிட்டுருக்கோம் தோராயமா? இப்படி டக்கு டக்குன்னு கேட்டால் என்னடா பண்ணுறதுன்னு சாருக்கு என்ன போன மீட்டிங்கில் கூட சொன்னார். என்ன லக்னம் போயிட்டுருக்கு சார்? ஆனி மாதம் மிதுன உதயம் இல்லையா? ஆ சரி, விருச்சிக லக்னம் அப்படியே வச்சுக்கோ. விருச்சிக லக்னம்னு வச்சுங்க. அப்போ விருச்சிக உதயம், சரிங்களா? உதயத்தை அப்படியே வச்சுங்க. ஜாமக்கோல் பிரசனம் ரொம்ப எளிமையான விஷயம்தான். அந்த காலத்துலலாம் ஒரு முறை இருந்தது. என்னென்னா, இப்போல்லாம் சிஸ்டமேட்டிக் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் நமக்கு பெருசாக விடயம் தெரியறதில்ல. அப்போ என்ன செய்வாங்கன்னா, பெருசாக கட்டம் போட்டு வச்சுருவாங்களாம். நம்மக்கிட்ட வர கிளைண்ட் என்ன செய்வாங்களாம், போயிட்டு அந்த ஜோசியர் வந்து உதயத்தை கணிச்சு வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு வர கிளைண்ட்டை வந்து அந்த பன்னெண்டு கட்டத்தில் போய் எங்கேயாவது உட்காரு, இல்லை அந்த பன்னெண்டு கட்டத்தை ஏதாவது ஒன்று போய் தொடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க தொடுவதோ அல்லது அமர்வதோ அதுதான் ஆருடமாகிறது.
அதுதான் ஆருடமாகிறது. ஆருடம் என்பது கேள்வி, உதயம் என்பது நபரை குறிப்பது. நம்மக்கிட்ட வந்திருக்காங்க இல்லையா, அந்த கிளைண்ட்டினுடைய குவாலிட்டியை குறிக்கிறது. இப்போ காலைல கூட சார்கிட்ட பேசிட்டு இருந்தேன் ஜாமகோல் பற்றி. அந்த உதயாதிபதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். உங்களுக்கு அந்த உதயாதிபதி தான் ஆன்சர் கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கேள்வியாளனுடைய கேள்வியின் தரம் yes or no or bad good எதாக இருந்தாலும் அது ஆருடாதிபதி தீர்மானிக்கிறது. அந்த கேள்வியாளருடைய தரத்தை நிர்ணயிக்கிறது வந்து உதயம், உதயாதிபதி ப்ளஸ் கவிப்பதிபதி இதெல்லாம் சேரும் அந்த இடத்துல. நேற்றுக்கு பார்த்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உதயத்தில் ஒரு நீச கிரகம் சார். கன்னி உதயமாகி கன்னியில் நீச சுக்கிரன். சரியா போச்சுங்களா? டைரக்டா திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் கேட்டேன். நல்லா தான் சார் இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னவர் அடுத்தடுத்து நான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா தசாபுத்தியை கனெக்ட் பண்ணி பக்கத்தில் பிரசன்னம் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம பதில் சொல்லும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மாறவே மாறாது. ஆனால் என்னோட பதில் எல்லாத்துக்குமே அவர் நான் ஸ்டாப் பண்ணுறார், இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொல்லிட்டு வர்றார். கடைசியில் சொல்கிறார் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார், எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதெல்லாம் ரைட்டு. கடைசியில் சொல்கிறார் விவாகரத்தாகி ரெண்டு மூணு மாதம் ஆகுது சார் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இந்த பிரசன்னம் பொய் சொல்லாது, இன்னொன்று நிமித்தம் பொய் சொல்லாது. பிரசன்னத்தை விட உயர்ந்தது நிமித்தம், பிரசன்னத்தை விட உயர்ந்தது நிமித்தம். நிமித்தத்தை ஒரு பக்கம் வச்சுங்க, அது பிறகு பார்க்கலாம். ஆனால் அந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தை வந்து நீங்கள் எளிமையாக கையாள்வதற்கான விதிகள் ஒரு சிலது சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு விஷயம், உதயாதிபதி கவிப்பில் அமர்வது அப்படின்னா, ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து இப்போ ஒரு கார் வாங்க போகிறோம் சார் அப்படின்னு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்கோ. அந்த ஜாதகரால் அவரோட பேரில் கார் வாங்க முடியாது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஆருடம் பலமாக இருந்துருச்சுன்னா கேள்வி தரம். ஆனால் ஜாதகருக்கு அந்த தகுதி இல்லை. அந்த கேள்வியை கேட்டார் இல்லையா, உங்கள் பேரில் பேப்பர் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிடணும். அப்போ அந்த உதயத்துக்கு நான்காம் அதிபதியோ சுக்கிரனோ அல்லது நான்காம் வீட்டில் அமர்ந்த கிரகமோ பலம் பெற்று அமர கேள்வியின் தரமான ஆருடம் ஆருடாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் கேள்வி சக்சஸ் ஆகும். ஆனால் உதயம் உதயம் உதயாதிபதியோ அல்லது கவிப்பதிபதியோ உதயத்தில் சம்மந்தப்படுது, நீசக்கோள் உதயத்தில் இருந்ததுன்னா அந்த ஜாதகரால அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொள்ள முடியாது, அவர் பேரில் அதை வச்சுக்க முடியாது, அனுபவிக்க முடியாதுன்றது தான் இதில் இருக்கக்கூடிய விதி.
அவர் பொருளை வாங்கி வீட்டுக்கு கொடுத்துடலாம், அவர் பொருளை வாங்கி வேற யாருக்கா கொடுத்துடலாம், நண்பருக்கு கொடுத்துடலாம், அல்லது தம்பி அண்ணனுக்கு கொடுத்துடலாம், பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லலாம். ஆறுடம் அஞ்சுல இருந்து அஞ்சாம் இடம் வேலை செஞ்சேன்னா பிள்ளைக்கு, ஆறுடம் மூணாம் இடத்துலயோ பதினோராம் இடத்துல சகோதரர் அனுபவிப்பாங்க, ஏழாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்க ஆறுடம்னா மனைவி அனுபவிப்பாங்க. நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி சொல்லிடலாம். முக்கியமாக வந்து உதயம் கூடுதலாக ஆருடம் சட்ட அஷ்டகமாக அமரக்கூடாது. இதில் வந்து இந்த சுப சஷ்டாஷ்டகம், அது அனுகூல அசுப அதெல்லாம் கிடையாது. உதயம் ஆருடம் சட்ட அஷ்டகமாக இருந்துருச்சுனாலே அந்த ஜாதகரால் அந்த கேள்வியை, அந்த கேள்விக்கான தரத்தை ஏற்றுக்கொள்ளவோ அனுமதிக்கவோ அல்லது அனுபவிக்கவோ முடியாது. சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இன்னொரு முறை சொல்லித்தரேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் எப்பவுமே ரஃப்பாக ஒரு ஸ்கெட்சில் வந்து பன்னெண்டு கட்டம் போட்டு வச்சுக்கோங்க. பிளைண்டாக போட்டு வச்சுக்கணும், கிரகத்தெல்லாம் அடைக்கக்கூடாது. தோராயமாக அவங்க வர நேரத்துக்கு எதனா ஒரு லக்கணம் விழும், அந்த லக்கணத்தை ரஃப்பாக பக்கத்தில் எங்கன்னா எழுதிக்கிறது. அந்த பன்னெண்டு கட்டத்தில் ஏதாவது தொட சொல்லுங்கள், எதையாவது அவங்க தொடுவாங்க. அந்த தொடக்கூடிய பாவத்தில் கோச்சார ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த கேள்வியாளர் ஆபத்தில் இருக்கிறார், அல்லது அந்த கேள்விக்கான தரம் இல்லை, பாதிப்பு. இதெல்லாம் பிரசன்னம், டிரான்சிட்டு, சரிங்களா? அதே நேரம் நே நேற்றுக்கு அந்த ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் மூலத்தில் இருக்குது. நேத்திக்கு சந்திரன் மூலத்தில் இருக்குது. அப்போ கேது அந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கு. எந்த ஒரு ஜாதகத்திலையும் ராகுவோ கேதுவோ ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் அவங்களுடைய மூதாதையர்கள், தாத்தா பாட்டி, அம்மா அப்பாவுடைய தாத்தா பாட்டி ஏதாவது ஒரு வகையில் வந்து பலத்த அடி, பேரிழப்பு, தற்கொலை, அகால மரணம் எதனா ஒன்று இருந்தால் தான் ஐந்தாம் பாவத்தில் ராகு கேது அமரும் சார். இல்லை மாற்று கருத்தே இல்லை. எத்தனை ஜாதகம்னு ஆய்வு பண்ணி பாருங்க. குறிப்பாக ராகு வந்து ஐந்தாம் பாவத்தில் உட்கார்றது அப்படின்றது நம்ம நிறைய காணொலிகளில் பார்த்துருப்போம். அந்த பாவகம் எப்போது பாதிக்கப்படும், அந்த பாவாதிபதி பாதிக்கப்படுவது, அந்த பாவத்தில் நீச கோள்கள் அமர்வது, பாவாதிபதி நீசம் அடைவது, இத்தனை கண்டிஷனில் தான் ஒரு பாவகமே கெடும். பாவாதிபதி நல்லா இருந்து அந்த பாவத்தில் போயிட்டு ராகு கேது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. அது அது பாதிக்கப்படுதுன்னு எடுத்துக்கக்கூடாது. தசாபுத்தி நடக்குதா, அது எப்படி எந்த வகையில் அவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்குன்றதை ஆய்வு பண்ணி தான் சொல்லணும். பாவகாரகம் கிரகக்காரகம் ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வர்ற கிளைண்ட்ஸுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு கிரக காரகங்கள் நம்மளுக்கு அதிகமாக தெரியுதோ அந்த அளவுக்கு கிளைண்ட்டுக்கு நம்மளால் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். எத்தனை கேள்விக்குனாலும் பதில் சொல்லலாம். சனியோட காரகம் தொழில், சனியோட காரகம் ஆயுள், தாமதம், மந்தன். இதே ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி ஒரே ஒரு கிரகம் தான். அவன் எங்கே வேணாலும் இருந்து போட்டோம், வக்கரமாகக்கூடாது, நீசமாகக்கூடாது, இந்த மாதிரி அமைப்புல தான் இருக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஆதிபத்திய விசேஷ கிரகங்கள் யாரு?
ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகங்கள் யாரு? இது ரெண்டுத்தையும் பிரிச்சுங்க. அப்புறம் இன்னொரு கான்செப்ட், இந்த பாதகாதிபதி அப்படின்றதுல நிறைய பேருக்கு தவறான கருத்துக்கள் உண்டு. சரிங்களா? பாதகாதிபதி எப்போது பாதகம் செய்வார்? Very simple. திரேகானா யாருக்கும் போட தெரியுமா? எங்களுக்கு ராசி கட்டமே போட தெரியாது, எனக்கு தெரியாது. சிம்பிளாக சொல்லி தரேன் சார். ஒரு பாவத்தை மூணாக பிரிச்சுக்கணும். முதல் பத்து டிகிரி, இரண்டாவது பத்து டிகிரி, மூன்றாவது பத்து டிகிரி. சரிங்களா? அப்போ ஒரு ஜ ஒரு கட்டத்தில் பத்து டிகிரி என்பது மூணு நட்சத்திர பாதம் பத்து டிகிரி இல்லையா? இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அடுத்த மூணு நட்சத்திர பாதம் ஆறு டிகிரி. ஆறு டிகிரியா? இருபது டிகிரி. சரியா? எனக்கு தூக்கம் வரல, சோதிச்சேன் உங்களை. இப்படி தான் சமாளிக்க சொல்லி கொடுத்துருக்காரு சாரு. சரியா? முதல் பத்து டிகிரி, இரண்டாவது பத்து டிகிரி, மூன்றாவது பத்து டிகிரி. முதல் பத்து டிகிரியில் ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அதே வீட்டில் அந்த கிரகத்தை போடணும். இரண்டாவது பத்து டிகிரியில் இருந்ததுன்னா, அதாவது இருபது டிகிரிக்குள்ளார, பத்து டு இருபதுக்குள்ளார எங்கே இருந்தாலும் அந்த கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து ஐந்தாவது பாவத்தில் போடணும். இது முக்கியம். அந்த கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து ஐந்தாவது பாவத்தில் போடணும். மூன்றாவது பத்து டிகிரியில் இருந்தால் அந்த கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் போடணும். இதுக்கு பேர் தான் திரிகோணம். டி த்ரீ டிவிஷனல் சார்ட்டில் டி த்ரீன்னு சொல்லக்கூடியது. அதுதான் ஆயுள் பாவகத்தை குறிக்கக்கூடிய பாவகம் டி த்ரீ. அதீதமாக ஒரு ஜாதகத்தில் ஆயுளை பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணணும் அப்படின்னா டி த்ரீல தான் எடுக்கணும். டி த்ரீ தேகானா அதில் தான் பார்க்கணும். சரியா? அந்த டி த்ரீ சார்ட்டுக்கு அந்த டி த்ரீ சார்ட்டில் டுவெண்ட்டி செகண்ட் திரேகானா அப்படின்றது விடும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒன்று ஒன்றா எண்ணணும் நீங்கள் அங்கே தான். முதல் திரிகோணம் எது, இரண்டாவது திரிகோணம் எது, மூன்றாவது திரிகோணம் டுவெண்ட்டி செகண்ட் திரேகானா எடுக்கணும். அதில் போயிட்டு அந்த டுவெண்ட்டி செகண்ட் திரேகானா நட்சத்திர அதிபதி யாரோ அவன் சாரத்தில் பாதகாதிபதி அமர்ந்து தசா நடத்தினாதான் கெடுதல். எவ்வளோ பெரிய லாஜிக் பாருங்க. நம்ம என்ன செய்கிறோம், பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுறோம் இல்லையா? ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி சனி ஒன்பது குடையவன் பத்து குடையவன். சனி ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கு. ஒன்றும் கிடையாது சார், வட்டி தொழில் செய்வான். சிம்பிளாக எடுத்து பாருங்க. ஆறு கூட ரெண்டுல இருந்தா ரெண்டு கூட ஆறுல இருந்துச்சுன்னு வச்சுங்க. ரெண்டு உங்க ஜாதகத்துல ரெண்டுக்கு அதிபதி ஆறுல இருந்தா உங்க பொருள் எதிரிகிட்ட இருக்கும். ஆறு கூட ரெண்டுல இருந்தா எதிரி பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், அவ்வளோதான். ஒன்பது கூட ஆறுல இருந்தா அப்பா பொருள் உங்கள்கிட்ட இருக்கும். யோகாதிபதியா இருந்தா. கெட்டவனா இருந்தா எதுவுமே இல்லை. சரிங்களா? இதுதான் சொல்றோம், லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம்னு பிரிக்கணும். அப்ப ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லையா, இப்ப எப்படி சொல்றது?
அதுக்கு தான் அந்த ஆமேடம் எருது நண்டு கன்னி சுறான்னு சொல்கிறது. அந்த க இந்த பாவங்களில் ராகு கேது இருந்தால் கெடுக்காதா? கெடுக்கிற அமைப்புகளுக்குள்ளாரையும் இருக்குது. எப்போ கெடுக்கும்? அந்த கிரகங்கள் பலம் பெறுவது என்பது எப்போது? அது பாசிட்டிவாக பலம் பெற்றிருக்கா நெகட்டிவாக பலம் பெற்றிருக்கான்னு பார்க்கணும். இதில் தான் வந்து ஷட்பல விதிகளை புரிஞ்சுக்கணும். ஸ்தான பலம், திருக்பலம், திருஷ்டி பலம், காலபலம், நைசர்கிக பலம், என்ன இந்த மாதிரி இந்த ஆறு விதிகளை புரிஞ்சுக்கிட்டு இதில் முக்கியம் வந்து ஸ்தான பலம், திருக்பலம், திருஷ்டி பலம். அது திருக்பலம், திருஷ்டி தான் திருக்பலம், திக்பலம். கிரகங்கள் எங்கெங்கே திக்பலம் பெறுதுன்னு பாருங்க. திக்கு என்றால் திசை, பயந்துடக்கூடாது. திக்கு என்றால் திசைகளை குறிப்பது. லக்கணத்தில் குருவும் புதனும் திக்பலம். ஏழாம் இடத்துல அப்படியே நிஷ்பலம், நீசத்திற்கு சமமான பலம். ஏழில் குரு இருக்கக்கூடாது, ஏழுல புதன் இருக்கக்கூடாது. எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழில் குரு புதன் தொடர்பு இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும்? மனைவியால் துன்பம், கணவனால் துன்பம். புரியுதுங்களா? உண்மை. எத்தனை ஜாதகம் எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க. ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னா ரெண்டாவது பொண்டாட்டி உபயகலஸ்தரஸ்தானம் பதினோராம் இடம், மூணாவது பொண்டாட்டி, நாலாவது பொண்டாட்டி, சரி அஞ்சாவது பொண்டாட்டி, எல்லாமே ஏழாம் பாவம் தான் சார். எல்லாமே ஏழாம் பாவம் தான். ஒருத்தர் கேட்டார், பாவத் பாவ விதிகள் பேசினப்போ நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் வந்து ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் அப்பாவோட பத்தாவது குழந்தையோட ஜாதகத்தில் எடுத்து வந்து பாக்கியஸ்தானத்தை எடுத்து அப்பாவை வச்சு சொல்லிடலாம், அப்பாவோட ஜாதகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம், சரியா? ஆனால் ஒரு தந்தையுடைய அஞ்சாவது குழந்தைன்றதை அது எப்படி நீ கண்டுபிடிப்ப? எத்தனை குழந்தை பிறந்தாலும் அஞ்சாம் பாவம் தான் சார். அஞ்சாம் பாவம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா பாதிப்பு தான். ஐந்தாம் பாவாதிபதி பாதிக்கப்படுதல், ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்படுதல். இந்த கிரகங்களை புரிஞ்சுக்கணும். காரக கிரகம், அந்த ஆதிபத்தியத்தில் அமர்ந்த கிரகம், அந்த ஆதிபத்தியம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்படல, இதை வந்து பிரித்து பிரித்து புரிஞ்சுக்கணும். தசாநாதன், புத்திநாதன், அந்த கிளைண்ட் வந்திருக்கக்கூடிய நேரம், எத்தனையோ வகையான பிரசன்னங்கள் இருக்குது. ஏதாவது ஒன்று எடுத்து கையில் வச்சிங்க, கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து உங்களால் கிளைண்ட்ஸுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னா ஆச்சரியமே கிடையாது. நூறு பர்சன்ட் சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் நீச கிரகங்கள் இருந்தால், நீச கிரகங்கள் இருந்தால் அது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ஒன்றுமே இல்லை, அந்த கிரகத்தோட உங்களுடைய ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா பெரிய பாதிப்பு இல்லை. பாவக்கோள்கள் பார்த்துருந்தால் தசாபுத்தி நடைமுறைக்கு வந்ததுன்னா எதிர்நபரால் துன்பம். சார், ஏழாம் பாவம்ன்றது மனைவி மட்டும் இல்லை, சமுதாயத்தையும் குறிக்கக்கூடியது. நம்ம எதிர்க்க உட்காந்துருக்கிறவங்க எல்லாருமே ஏழாம் இடத்தை சொல்லக்கூடியது தான். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தில் அணுகும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றது தான் அதோட விதி. ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டதுன்னா பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும், ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும், ஷூரிட்டி போடக்கூடாது, யாருக்கும் நம்பகத்தன்மை கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்கிறது அதில் தான். இந்த மாதிரி பல விதிகள் இருக்குது ஜோதிடத்துக்குள்ளார. பல விதிகளை கட்டமைப்பது தான் ஜோதிடத்துறை அப்படின்றது. நான் சரின்னு சொன்னேன்னா ரவி சார் அதை மறுக்கலாம், ரவி சார் சரின்னு சொன்னார்னா அதை நான் மறுக்கலாம். கண்டிப்பாக அதுக்கு ஆதாரத்தோடு செய்ய முடியும் அந்த விஷயத்தை. ஜோதிடத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ நம்ம எடுத்திருக்கிற விதி தப்பாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா பலன் சொல்ல முடியாது. டைரெக்டாக பலன் சொல்கிறதுக்குள்ளார இறங்கிட வேண்டியது தான் அப்படின்றது நான் சொன்னது ரொம்ப ரொம்ப அடிப்படை தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேஷனாலாம் பேசலை. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கை தட்டுங்க, வேகமாக தட்டுங்க, கேட்கலையே, ஏஞ்சிட்டிங்களா? சரி, மிக்க நன்றி சபையோருக்கு. இங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து வெளி நபர்கள் கிடையாது, நம்மளுடைய குழு உறுப்பினர்கள். மேலும் நம்முடைய C R Astro Dgl WhatsApp குழுவில் இருக்கக்கூடிய சக உறுப்பினர்கள், உங்களுடன் பயணிக்கக்கூடிய ஒரு சாதாரண ஜோசியர் நானும். எதுவும் நான் பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணி பேசியிருந்தா திருப்பி அதை ரிவைன் பண்ணி கேளுங்க, உங்களுக்குள்ளாரே ஓடும், அது உங்களுக்கும் பதில் வரும், தானாகவே வரும். ஸோ ரொம்ப நீங்களே உங்களுக்குள்ளார காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. எங்கே சார் மணி அடிக்குதே?
நம்ம தான் போட்டிருக்கிறோம்.
ஏன் ஏன் நான் பேசும்போது தான் போடுவியா?
ரெடி பண்ணி பார்த்தா டெஸ்ட் பண்றோம், டெஸ்டிங்.
ஆ
அவரே முடிச்சிட்டாரு, அவரே முடிச்சிட்டாரு.
ஓ, டைம் முடிஞ்சிச்சா? அதை முன்னாடியே சொல்கிறது இல்லையா? அதை தான் மூணுன்னு கட்டினீங்களா சார்?
ஏப்பா நீ கண்ணாடி போடாம பாட்டியா?
அதை நான் வந்தவொடனே வந்து கையில் வச்சுக்கிட்டேன் சார். சரி, ஓகே, திருப்பி ஒரு டைம் கை தட்டுங்க. நன்றி.